என்னன்னே தெரியல, இவளை பார்த்தாலே எனக்கு அப்படி பத்திக்கிட்டு வருது. கிளம்பி நிக்கிறத பாரு, கோட்டு சூட்டு போட்டுக்கிட்டு எப்பவ இதே துணிதான்.
ராத்திரி ஆனா கூட உறக்கம் வராது போல. சும்மா நம்ம என்ன பேசியோம் யாது பேசியோன்னு காது கொடுத்து கேட்கறதுக்கு கிளம்பி நிற்கியது. மண்டையை ஒழுங்கா கெட்டவும் செய்யாம பிரிச்சு போட்டுக்கிட்டு திரியுது.
வந்து அமைதியாவே நிக்கியா? ஒருவேளை நம்மள அவளை திட்டுற மாதிரி அவளை நம்மளை திட்டிக்கிட்டு தான் இருக்காளோ? திட்டுவா திட்டுவா, இவ அப்பேற்பட்ட ஆளுதான், கண்டிப்பா திட்டுவா.
என்ன கிளவி ஒன்றும் சொல்லாம நிற்குது? ஒருவேளை மைண்ட் வாய்ஸ்ல நம்மளை தான் திட்டிக்கிட்டு இருக்குமா இருக்குமோ? திட்டம் திட்டம், இது திட்டலைனா தானே அதிசயம். ம் ம் பார்த்தாலே கடுப்பா இருக்கு.
என்ன வீரன்ற எதிர எதிர நின்னுக்கிட்டு முறைச்சுக்கிட்டு நிக்கவ. சிப்பா, ராத்திரி ஆனா கூட நிம்மதி கிடையாது போல இருக்கே.
வாங்கங்க, எங்க போறிய?
வெளியே போறேன்.
எது வெளியே போறீங்களா? ஏங்க?
இதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்க முடியும்? போனேன்னு தோணுச்சு போறேன்.
இதே உங்களுக்கு என்னென்னமோ வாங்கணும்னு சொன்னீங்க இல்லையா? நம்மளும் சேர்ந்து போயிட்டு வந்துருவோமா?
ஆமா ஆமா, எனக்கு நிறைய வாங்க வேண்டியதா இருக்கு. திருவிழா வேற வரப்போகுது இல்லையா? எனக்கும் கொஞ்சம் சாதனங்கள் எல்லாம் வாங்கணும், நானும் வரேன்.
என்ன வீலம் வரேன்னு சொல்லியாவ?
எங்க அத்தைக்கு நிறைய சாதனம் வாங்க வேண்டியதா இருக்கான். எனக்கும் அன்னைக்கு எடுத்த சாரிக்கெல்லாம் ப்ளவுஸில் வந்து ஆரி ஒர்க் வைக்க கொடுக்கணும். அதனால நானும் வாரேன். பிள்ளைங்க எல்லாம் வாங்க வேண்டியதில்லை, எல்லாமே ஒரேடியாக வாங்கிட்டு வந்துருவோம். இதே நீங்களும் போய் கிளம்பிட்டு வாங்க, நானும் ரெடி ஆயிடுறேன். சரியா?
ஆ ஆ சரி சரி.
எங்க ஒரு 2 நிமிஷம் நில்லுங்கங்க, நாங்களும் ரெடி ஆகி வந்துடுவோம். உடனே சேர்ந்தே போயிடலாம்.
எது சேர்ந்தே வரலானையா? நீங்கள் ரெண்டு பேருமா வர்றீங்க?
ஆமாங்க, இருங்கங்க வந்துரியோம்.
ஏ வெளியேனா நான் ஊரு சுத்த போகல, பாத்ரூம் போக வந்தேன். தள்ளுங்க ரெண்டு பேரும்.
எது பாத்ரூமா?
ஆமா, வெளிக்கு போறேன், அதை தான் நான் வெளியேன்னு சொன்னேன். போயிட்டு வந்துடுறேன். உன ரெண்டு பேரும் தேவையில்லாத விஷயத்துக்கு அடிச்சுக்க வேண்டியது. இப்படி எங்கேயாவது கிளம்பியும் வெளியேன்னு ஏதாவது சொன்னா ஊர்ல ஒற்றுமை உள்ள மாமியார் மருமகள்ல இவ்விய ரெண்டு பேருக்கும் முதல் பரிசு கொடுக்கலாம். அப்படி நிக்கியது.
நம்ம தான் ஏமாந்துட்டோமோ?
புத்தி கெட்டவா புத்தி கெட்டவா.
யாரு நானா புத்தி கெட்டவா? நீங்க புத்தி உள்ளவியனா? நான் வெளியே வாங்க கிளம்போன்னு சொல்லும்போது எனக்கு சரி சரி நானும் உடனே வரேன்னு சொன்னிய. வெக்கம் கெட்டவிய.
என் பையன்கிட்ட இருந்து வாங்கிதுன்னா நான் ஏமனா வெக்கப்படணும்? போன அப்புறம் வெளியேன்னு சொன்னோன்னே ஆறு காலையும் ஆட்டிட்டுல வர்றா.
ஆமா, 6 காலு பார்த்தாவ.
போன ராத்திரி கத்த வைக்காத, போ போ, போய் வேலையில பாரு போ.
ச்சே, நான் அசிங்கப்பட்டது கூட எனக்கு பெருசா தெரியல. கிழவிக்கு முன்னாடி அசிங்கப்பட்டுட்டனே, அதுதான் கொஞ்சம் கடுப்பா இருக்கே.
ச்சே, நம்மளும் ஒரு நிமிஷம் ஆசைப்பட்டுட்டோமே. அவன் வெளியே தான் கூட்டிட்டு போறானே. அவன் என்னாச்சு கெத்தை விட்டு கொடுக்க கூடாதுன்னு சமாளிச்சு விட்டுருக்கு. ம். நம்மளை எங்க வெளியே கூட்டிட்டு போவ? போய் படுப்போம்.
வா வர்க்கீஸு.
என்ன செல்வா, நீ யாருமே வந்துட்டியோ?
ஆமா, நீ கிளம்புன்னு சொன்னோன்னே நான் உடனே கிளம்பி வந்தேன். நீ ஏன் வர லேட் ஆயிட்டு?
கிளம்பி வெளியே வந்தேன் பாரு, வாயிலிருந்து வார்த்தை விழுந்துட்டு வெளியே போறேனே. உடனே எங்க அம்மையும் சின்ன பொண்ணும் நாங்களும் கிளம்பி வாரோம், எங்களுக்கு அது வாங்கணும் இது வாங்கணும்னு பெரிய லிஸ்டா போட்டுட்டாவ.
<laughs> அப்புறம்
எப்பா எப்பா வீரன்ற சமாளிச்சு வரக்குள்ளால நான் ஒரு வழி ஆயிட்டேன். நான் அப்புறம் நான் வெளியே போகல, பாத்ரூம் தான் போறேன்னு சொல்லிக்கிட்டு அவிரன்ற போய் படுத்தாவ. நான் என் பாட்டு கிளம்பி வந்துட்டேன்.
பேசாம கல்யாணம் பண்ணாமலே இருந்திருக்கலாம் வர்க்கீஸு. பாத்தியா, ஒவ்வொரு விஷயத்தையும் கேட்டு கேட்டு பண்ண வேண்டியதா இருக்கு.
என்னடே பண்ணதுக்கு உத உதன்னு உதைக்கவ போட்டு.
உன்னையுமா?
ஆமா, என்ன நீ வாங்குற அடி ஊருக்கு தெரியுது, நான் வாங்குற அடி உள்ளுக்குள்ளே முடியுது, அவ்வளவுதான் வித்தியாசம். ஆமா, அடிபட்டதெல்லாம் சரியாயிட்டா?
ஆமாடே, கொஞ்சம் பரவாயில்ல.
இனியாவது உமாவுக்கு நீ கீதாட்ட பேசுறது பிடிக்கல இல்லையா? கொஞ்சம் பேசாம எடுக்காம இருந்து பாரு, பிரச்சனை வராம இருக்கும்.
நானும் அப்படிதான் வர்க்கீஸு நினைக்கேன். என்ன கீதாவை கண்டோன்னா தானே பேச தோணுது. என்னத்த பண்ண?
அடி வாங்கினு விதி இருந்தா கண்டிப்பா வாங்கி தான் தீரணும், பாத்துக்க.
ஆமா ஆமா. ஆனா ஒண்ணு வர்க்கீஸு, கீதாக்கிட்ட எல்லாம் பேசணும்னா உள்ளூர்லயோ வெளியூர்லயோ வச்சு பேசக்கூடாது. வெளிநாடுலயோ வெளி மாநிலத்திலேயோ வச்சுதான் பேசணும் பாத்துக்க.
ஏன் அப்படி?
கண்டிப்பா நான் இங்க எங்கேயாவது வச்சு பேசினா அதை சொல்லி கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் இருக்கு. எப்படிதான் பாப்பாவளோ விசாரிப்பாவளோன்னு தெரியல. நான் வீட்டுக்கு வர முன்னாடி உமாளுக காதுக்கு நான் எங்கெல்லாம் போனேன் என்னெல்லாம் சாப்பிட்டேன்னு கூட தெரியுது பாரு. இதுல வேற ஹாஸ்பிட்டல்ல வச்சு கீதாவை பாக்கி அவளை என்ன பாவம் போல பாக்கியா, நானும் அவளை பாக்கியே, உமா என்ன பாக்கியா, என்னத்த சொல்ல முடியும் சொல்லு. வாங்க நடியா அமுக்கி வச்சுக்கிட்டு அமைதியா தான் இருந்தோம்.
சீக்கிரம் நீ டீயை குடிச்சிட்டு கிளம்பு, இல்லைன்னா லேட்டானா மறுபடியும் பட்ட காயத்துக்கு மேலே பட வேண்டியதா இருக்கும்.
ஆமா ஆமா, அது என்னமோ உண்மைதான்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.